அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் எஸ்எம்கே உளித்திறமையில படிக்கிறேன். இன்னைக்கு நான் வாசி புத்தக ரிவ்யூ அந்த போட்டிக்கு என்ன கதை தேர்ந்தெடுத்திருக்கேன்னா, கலைகின்ற கருமேகங்கள் அப்படின்ற ஆஹ் இது வந்துட்டு மலேசிய தமிழ் எழுத்தாளர் எழுத்தாளர் சங்கம் ஏற்பாடு செய்த ஒரு சிறுகதை போட்டியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதை தொகுப்புகள். ஓகே, இதுல வந்துட்டு நிறைய சிறுகதை இருக்கு. முதல் பரிசு பெற்ற முதல் பரிசு பெற்ற சிறுகதைகள், இரண்டாம் பரிசு பெற்ற சிறுகதைகள், மூன்றாம் பரிசு சிறுகதைகள், ஆறுதல் பரிசு சிறுகதைகள் அப்படின்னு பல கதைகள் இருக்கு. இதுல இருந்து எனக்கு பிடிச்ச கதை வந்துட்டு ஆரம்பமே. இதை வந்துட்டு பி கே சரோஜா மணியம் என்ற எழுத்தாளர் எழுதியிருக்காங்க. ஆஹ் இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, சேகரன் அப்படின்ற ஒருத்தங்க என்னை தேடி அப்படின்னா அவங்களை தேடி வந்திருக்காங்க. அப்ப ஆஹ் அந்த சேகரன் சொல்றாரு, எனக்கு ஒரு புது கிளை கிடைச்சிருக்கு, அதாவது அரசியல் கிளை கிடைச்சிருக்கு. அண்ட் then எனக்கு ஆனா ஆளுங்க பத்துல, எனக்கு உங்களோட ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் வேணும், அதுக்கு பதிலாக உங்களுக்கு நான் செயலாளர் பதவியை தரேன் அப்படின்னு. அப்ப இந்த இவருக்கு என்ன ஒரு பதவி ஆசை வந்துருச்சு, செயலாளர் கிடைக்க போகுது அப்படின்னு இவரு சொல்றாரு. சரி ஓகே, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், என்னோட அவர் வந்துட்டு இன்சூரன்ஸ் கம்பெனி வச்சிருக்காரு, அப்ப என்னோட இன்சூரன்ஸ் ஏஜென்ட்லாம் நான் வந்துட்டு சொல்லி ஒரு எண்பது பேர் கிட்ட சேர்த்து தரேன் அப்படின்னு. அப்ப ஒரு வாரத்துல எண்பது பேரை இவரு சேர்த்துட்டாரு. ஆஹ் சேகரனுக்கு சேர்த்து கொடுத்துட்டு சேகரன் ஒரு தொகுதியும் ஆரம்பிச்சு ஒரு கிளை ஆரம்பிச்சு நல்ல முன்னேற்றமா போயிட்டு இருந்தாரு. அப்ப சேகரனுக்கு ஒரே சந்தோஷம், இவர் ஆளும் கிடைச்சிருச்சு, நம்ம தான் ஜெயிக்க போறோம் தேர்தல்ல அப்படின்ட்டு. அப்புறம் சேகரன் வந்துட்டு அந்த ஆளை போய் பார்க்க போனார்ல, இந்த மாதிரி என்னோட செயலாளர் அவங்க ஆக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், ஆஹ் அதுக்கு நீங்க ஞாயிற்றுக்கிழமை என்னோட வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு. அப்ப இந்த இவரு சொல்றாரு, இல்ல என்னோட வேலை செய்யறவங்க எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப பிஸியா இருப்பாங்க, ஏன்னா இன்சூரன்ஸ் ஏஜென்ட்லாம் நார்மலாவே ஞாயிற்றுக்கிழமை தான் வேலையா இருப்பாங்க அப்படின்ட்டு. அப்ப சேகரன் சொல்றாரு, நீங்க ஒரு கொஞ்சம் ஆளை கூட்டிட்டு வந்தா கூட போதும் அப்படின்ட்டு. அப்ப இந்த இவர் அந்த செயலாளர் என்ன செய்யறாருன்னா, ஓகே ஒரு பத்து பேரை மட்டும் கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு ஆஹ் எல்லாமே ஆரம்பிக்கிறாங்க. ஆஹ் அதாவது யாரெல்லாம் ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஆஹ் என்னது ஆஹ் வரவேற்புரை எல்லா உரையும் ஆரம்பிச்சுட்டு ஆஹ் பேசிட்டு இருக்கும் போது ஆஹ் அந்த என்ன யார் யார் எந்த பதவியில இருக்காங்கன்னு இந்த சேகரன் ஆஹ் அறிவிச்சாரு. அப்ப எந்த ஒரு பெரிய பதவியிலுமே ஆஹ் இவருக்கு அந்த செயலாளர் ஆக்குறேன்னு சொன்ன அந்த ஆளுக்கு இடமே இல்லை. அப்ப அந்த அந்த செயலாளர் பதவிக்காக காத்துக்கிட்டு இருந்த அவரு கொந்தளிச்சிட்டாரு, என்னங்க எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எதுவுமே கொடுக்கல அப்படின்ட்டு. அதோட இவரோட இன்சூரன்ஸ் ஏஜென்ட் அந்த பத்து பேர் இருக்காங்களே அவங்களும் கடுப்பாயிட்டாங்க, என்னோட முதலாளித்தனம் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ட்டு. அப்ப இந்த செயலாளரா ஆக்க போறதுக்கு இருந்தால ஒருத்தர், அவர் வந்துட்டு சொன்னாரு, அஹ் விடுங்க அப்படின்ட்டு. விடுங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் இல்ல பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் தேர்தல் நடக்கும்ல, அதை நம்ம தான் ஜெயிப்போம், ஏன்னா பாதி பேர் நம்ம இன்சூரன்ஸ் ஏஜென்ட் தான் அப்படின்னு. ஆஹ் இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னுக்கே இந்த செயலாளர் ஆக்க போறேன்னு ஒருத்தர் இருந்தால அவரோட ஃப்ரெண்டு சொன்னாரு, இந்த மாதிரி உனக்கு எல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை, இதனால பல பிரச்சனைகள் வரும், ஆஹ் நீ தயவுசெய்து அரசியல் இருந்து விலகிடு அப்படின்னு. ஆனா இவர் கேட்கல. ஆஹ் இருப்பினும் ஆஹ் ஆழம் தெரியாம காலை வச்சுட்டார்ல, அப்ப வெளியாக முடியல அவர்னால. ஆஹ் அதனால இந்த மாதிரி பல பிரச்சனைகள் செயலாளர் ஆக்குன்னு சொல்லிட்டு ஆக்காம அரசியல்னாலே பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். அப்ப அவருக்கு தோணுச்சுல, இப்பதான் ஒரே ஒரு என்ன ஒரே ஒரு மீட்டிங் பண்ணோம், அதுக்காட்டியும் இந்த லட்சணமா அப்படின்ட்டு. அப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னா, எதையுமே ஆழம் தெரியாம காலை விடக்கூடாது. ஒரு விஷயத்தை செய்யணும்னா நல்லா ஆராய்ஞ்சிட்டு செய்யணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்துல மட்டும்தான் நம்ம என்ன தலையிடணும். நம்மளுக்கு தெரியாத விஷயத்துல தலையிட்டு எல்லாருக்கும் ஒரு நன்மை இல்லாம பண்ணக்கூடாது. இதுதான் இந்த கதையோட ரிவ்யூ. நன்றி.